வணக்கம், நான் நிவேதிதா, தேர்ட் பிகாம் சிஏ. இன்றைய செய்தி: தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து வரும் ஏஐ. ஐடி துறை சார்ந்த நவீன திட்டங்களில் செயற்கை நுண்ணறிவும் எனப்படும் ஏஐ ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவாகி வருகிறது. ஐடி திட்டங்களை செயல்படுத்தும் அனைத்து நிறுவனங்களும் ஏஐ பயன்பாட்டுடன் கூடிய திட்டங்களையே விரும்புகின்றன. பேங்க், டெக்னாலஜி, நிதி சேவை, இன்சூரன்ஸ், உற்பத்தி, சில்லறை வணிகம் என அனைத்து துறைகளிலும் ஏஐ பயன்பாட்டையே நிறுவனங்கள் விரும்புகின்றன. இதனால் ஐடி நிறுவனங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களில் பெரும்பாலானவை ஏஐ தொடர்பானவையாக உள்ளன. டேட்டா பாதுகாப்பு, டேட்டாக்களை பயன்படுத்துதல் மற்றும் பல அரசு அமைப்புகளின் கட்டுப்பாடுகளை பின்பற்றுவதற்கு ஏஐ பயன்படுத்துகின்றது. தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவை அளிக்கும் அவர்களின் விருப்பத்தின்படியும் ஐடி நிறுவனங்கள் மிகப்பெரிய தொகையை ஏஐ டெக்னாலஜிக்காக செலவு செய்துள்ளன. எல்லோருக்கும் எல்லா தேவைகளும் எல்லா சமயங்களிலும் சேவை அளிப்பது ஏஐ டெக்னாலஜி தான் என அனைவரும் நம்புகின்றன. இது புதிய துறை என்பதால் இதில் பயிற்சி பெற்றவர்கள் குறைவு. எனவே ஐடி நிறுவனங்கள் தனது பணியாளர்களுக்கு ஏஐ துறையில் பயிற்சிகள் அளித்து வருகின்றன. இது குறித்து கூறிய பல நிறுவனங்களும் ஏஐயினால் பலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டாலும் புதிய பதவிகள் ஏற்பட்டு வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளன. கம்ப்யூட்டர்கள் முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட போதும் பெரும்பாலானோர் வேலை இழப்பார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் இன்று கம்ப்யூட்டர்களை இயக்க அதிக எண்ணிக்கையிலான பணி வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. ஏஐ டெக்னாலஜி மூலம் கிடைக்கும் தகவல்களை கொண்டு மார்க்கெட்டிங், விற்பனை ஆகிய துறைகள் மனிதர்கள் திறமையாக செயலாற்ற முடியும். ஒவ்வொரு முன்னேற்றமும் பல புதிய வாய்ப்புகளை அளிக்கும் என்பதால் ஏஐ டெக்னாலஜியை கண்டு பயப்படுவது தேவையற்றது. இவ்வாறு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். நன்றி.